ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்திருந்தேன். ட்ரெஸ் வந்து நாங்கள் எப்போதுமே பெரிய கடையாக போய் எடுத்துகிட்ருப்போம். இன்றைக்கி நானும் என் தங்கச்சியும் போகவும் நம்ம போய் சின்ன கடையில் எடுப்போம், எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் கடைக்கு. எல்லாமே சூப்பராக இருந்தது. நைட்டி வந்து ரெண்டு நைட்டி இரநூத்தி தொண்ணூறுரூபா ஒரு ந ஒரு நைட்டியோட ரேட்டு. நல்லா இருந்தது. கிளாத்தும் வந்து நாங்கள் இங்கே இங்கே ஊரில் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குகிற கிளாத்துக்கும் இதில் கொடுத்துருக்க கிளாத்துக்கும் சூப்பராகவே இருந்தது. நான் தச்சு இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி போட்டேன், நல்லா இருந்தது. ரெண்டு நைட்டி. அதுக்கப்புறம் நாலு டாப்ஸ் வாங்கியிருந்தேன். நாலு டாப்புமே முந்நூறுரூபா நானூறுரூபா தான் வந்தது, அதுக்கு மேலே போகலை. எம்ப்ராய்டரி ஒர்க்கு நல்லா வந்து எல்லாமே வந்து மேக்ஸி டைப்பில் கொடுத்துருந்தாங்க. அம்பர்லா மேக்ஸில் தான் வந்திருந்தது. ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் நிறையாவே இருந்தது. இப்போ பெரிய கடைக்கு போய் நான் இன்னை வரைக்கும் நிறையா ட்ரெஸ் நான் பார்த்து எனக்கு கிடைக்கல, அந்தமாரி டாப்ஸ் கூட இங்கெல்லாம் கிடச்சிது. இதில் இன்னொரு ப்ளஸ் my plus என்னன்னாக்கா, நம்ம வந்து பெரிய கடையில் போயிட்டு நம்ம கொடுக்குற காசு வந்து நம்ம குறைச்சி கொடுக்கவே முடியாது. அவங்க ஒரு ரூபாயாக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாயை கேட்டு வாங்குவாங்க. ஆனால் இந்த சின்ன கடையிலலாம் எப்படின்னாக்கா நம்ம பேரம் பேசினாலும் குறைச்சி நம்மளுக்காக கொடுக்குறாங்க. அது நம்ம கஸ்டமர் திருப்பி வரணும்னு கொடுக்குறாங்களா, இல்லை அவங்களுக்கான ரேட் அதுவா அப்படின்னு எனக்கு தெரிய மாட்டுது. ஆனால் வந்து நம்ம குறைச்சி கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் டாப் ஒன்று எடுத்திருந்தேன். அந்த டாப்பில் வந்து நல்லா சீக்வன்ஸ்லாம் வச்சு சூப்பராக இருந்தது. நம்ம எல்லாமே வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னாக்கா போட்டுட்டு போகிற மாதிரி நல்லா கிராண்டாகவும் இருந்தது, நல்லா சூப்பராகவும் சிம்பிளாகவும் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக டைப்பில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி எடுத்தேன். எல்லா கலருமே எனக்கு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது ஒரு ரோஸ் கலரு, அதில் கோல்டு கலந்து வந்திருந்தது. அதில் ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இதோட ரேட்டு வந்து நானூற்றி இருபத்தி ஒரு ரூபா வந்தது. இதில் கழுத்துக்கிட்டையும் நல்லா ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ஒரு மயில் கலர், இது மயில் கலரில் வாங்கியிருந்தேன். அதில் ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் தான். இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் வச்சு இந்த அயன் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்களா அந்த ஸ்டோனு. இது நான் போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கே போயிட்டு வந்துட்டேன். நல்லா இருந்தது, நல்லா கிராண்டாகவும் இருந்தது. இதோட ரேட் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒரு ஷால் வாங்கியிருந்தேன், அப்புறம் ஒயிட் கலர் பேண்ட் ஷால் வாங்கியிருந்தேன். எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா வந்தது. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சி நான் கொடுத்துட்டு வந்தேன். அவங்களும் எதுவும் சொல்லாமல் வாங்கிக்கிட்டாங்க. இந்தமாரி நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, இல்லை இப்படி தான் வாங்கணுமான்னு சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த கடையில் போய் நான் எடுத்துகிட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸை.